ஏன்னா இந்த சமுதாயத்திற்கு ரொம்ப அவசியமானதை கம்பன் பல இடங்கள்ல பதிவு செய்திருக்கின்றான். அதிலே ஒன்று, குகன் முதல் நாள் சந்திக்கின்றான். சந்தித்து வேண்டிய உதவிகள் எல்லாம் குகன் ராமனுக்கு செய்துவிட்டு அடியவனாக இங்கே இருக்கின்றான். நாவாய் வேட்டுவ நாயடியேன் என்ற நிலையிலே இருக்கின்றான் குகன். ராமன் சொல்றான், சரிப்பா நீ செஞ்ச உதவியெல்லாம் போதும், நாளைக்கு காலையில கங்கை கரையை கடப்பதற்கு நீ வா, இப்போதைக்கு நீ உன்னுடைய இருப்பிடத்திற்கு சென்று தங்கிவிட்டு நாளை காலை வா என்று ராமன் குகனை கூறுகின்றான். தாங்க முடியல அவனால. என்னைய போன்னு சொல்லிட்டானே, நான் உன்னுடையே இருந்து பணி செய்வதற்காக அல்லவா நான் இருக்கின்றேன் என்றெல்லாம் குகன் துடிக்கின்றான், வேண்டுகின்றான் ராமனிடம். அந்நேரம் ராமன், ஏன்னா முன்பின் அறிமுகம் இல்லாதவன் குகன், வேடுவன், இருந்தாலும் அவனுடைய பாசம் உள் அன்பு ராமன் புரிந்து கொள்வான். ஆனால் தன்னிடம் தன்னோடு சேர்ந்திருக்கின்ற சீதையோ லக்குவணனோ அறிவானா? இருப்பினும் ஒரு குடும்பத்துல ஒரு குடும்ப தலைவன் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கம்பன் நமக்கு காட்டுகின்றார். என்னன்னா, குகன் நான் உன்னுடைய இருப்பேன்னு சொன்ன உடனே ராமன் உடனே சரி நான் தான் குடும்ப தலைவன், நான் முடிவெடுத்தா சரிதான் அப்படின்னு ராமன் சொல்லிடல. என்ன செஞ்சான்? ஏன்னா ஏற்கனவே குறிப்பினால் உணரும் கொள்கையான் ராமன். ராமன் மட்டுமல்ல, ராமனோடு உடனுரைகின்ற சீதையும் லக்குவணனும் அப்படித்தான் குறிப்பினால் உணரும் கொள்கை கொண்டவர்கள். அந்த நிலையில ராமன் அப்படியே என்ன செய்யறான்? முதல்ல சீதையினுடைய அனுமதி பெறுகின்றான். சீதையை நோக்கி தம்பி திருமுகம் நோக்கி யாதின் தீரா காதலன் ஆகுமென்று கருணையின் மலர்ந்த கண்ணன் யாதினும் இனிய நண்ப இருத்தி ஈண்டு எம்மொடு என்றான். ரொம்ப அற்புதமான வரி, ரொம்ப நுட்பமான இடம் இது. ஒரு குடும்பத்துல எப்படி குடும்ப தலைவன் இருக்க வேண்டும் என்பதை நுட்பமாக இங்கே கம்பன் குறிப்பிடுகின்றார். எடுத்த உடனே குஹா சரி நீ இருந்துக்கலாம், நீ ரொம்ப பாசம் காட்டுற, என் கூட இருன்னு சொல்லல. சீதையை நோக்கி, நோக்குதலுக்கும் பார்த்தலுக்கும் வேறுபாடு உண்டு. அப்படியே பொதுவாக பார்த்தல் பார்த்தல், குறிப்பினால் பார்த்தல் தான் நோக்குதல். அதனாலதான் இரு நோக்கு இவள் உண்கண் உள்ளது, ஒன்று நோய் நோக்கு, மற்றொன்று அந்நோய்க்கு மருந்துன்னு வள்ளுவன். நோக்கு வேற. அந்த நிலையிலே தன்னுடைய துணையாகிய சீதையை நோக்கினான் ராமன். சீதையை நோக்கி தம்பி திருமுகம் நோக்கி அதுக்கடுத்து தம்பியையும் நோக்கினான். நோக்கத்தான் செய்தான். அவங்க பதில் சொல்லிட்டாங்க, இவனுடைய அன்பு எனக்கு புரிகின்றது, இவனை நம்மோடு வைத்துக் கொள்ளலாம். பாருங்க, இதுலயும் ஒரு நுட்பம் இருக்கு பாருங்க. நாகரிகமான ஒரு தன்மையை நமக்கு காட்டுகின்றான் பாருங்கள் கம்பனை. இப்ப நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வராங்க, வீட்டுல உணவு இல்ல, இனிமே தான் சமைக்கணும். அந்த விருந்தாளிக்கு தெரியுற மாதிரி நம்ம நடந்து கொள்ளலாமா? அது நாகரிகமா? இல்லை அல்லவா? அந்த நுட்பத்தை இங்கே கம்பன் நமக்கு காட்டுகின்றான் பாருங்கள். வெளிப்படையா கேட்கல, என்னப்பா என்னம்மா குகன் நம்ம கூட இருக்கணுங்கிறான், என்ன செய்யலாம், நீ சம்மதம் சொல்றியா, இருந்துக்கலாமா, தம்பி நீ என்னப்பா சொல்ற கேட்டா அவன் மனசு என்ன ஆகும்? எதிரில் இருக்கின்ற குகனுடைய மனம், அன்பினால் துடித்துக் கொண்டிருக்கின்றவனுடைய மனம் என்ன ஆகும்? அனலிடைப்பட்ட புழுவனவளா துடித்து விடும். அவனுடையும் மனதையும் ஆறுதல் படுத்துமாறு பார்வையிலாயே பார்க்கின்றான் ராமன். அதான் சீதையை நோக்கி தம்பி திருமுகம் நோக்கி தீரா காதலன் ஆகும் என்று கருணையின் மலர்ந்த கண்ணன். வார்த்தை எப்படி போறார்? கருணையின் மலர்ந்த கண்ணன். யாதினும் இனிய நண்ப, எல்லாத்தை விடம் இனியவன் நீ, யாதினும் இனிய நண்ப இருத்தி ஈண்டு எம்முடைய என்றான். இப்படித்தாங்க இன்னைக்கு குடும்பத்துல எந்த ஒரு தலைவனாக இருந்தாலும் தலைவியாக இருந்தாலும் முதல்ல எந்த ஒரு நிகழ்வை, ஒரு திருமண நிகழ்வோ எந்த ஒரு செய்தியானாலும் ஒரு செயலானாலும் குடும்பத்திலே நாம் செயலாற்ற வேண்டும் என்றால் குடும்ப உறுப்பினர்களிடம் கலந்து பேச வேண்டும், அவர்களிடம் ஒப்புதல் பெற வேண்டும். பெற்று அதை கலந்து ஆலோசித்து அந்த குடும்ப நன்மை கருதி அங்கே நாம் செயலினை தொடங்க வேண்டும் என்பதை கம்பன் இங்கே குறிப்பால் நாகரிகமாக நமக்கு உணர்த்தியுள்ளான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.